வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ மாவிளக்கு எப்படி தயார் பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாவிளக்கு அரிசி மாவுலேயும் தயார் பண்ணலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஊற வச்சு சொந்தமாக அரிசி மாவு அரைச்சியும் செய்யலாம். நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவிட்டு அரை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு அதை நல்லா வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் கிச்சன்லேயே காய வச்சு எடுத்திருக்கேன். அது ஒரு அரை மணி நேரம் தான் நல்லா காஞ்சிருச்சு. அரை மணி நேரத்துக்கு ஒன் ஹவருக்குள்ளே அது கொஞ்சம் ஈர பசையாக இருக்கும் போதே நம்ம அரைச்சி எடுத்துடணும். மாவிளக்கு செய்கிறதுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெல்லம் யூஸ் பண்ணலாம், வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணலாம். பனை கல்கண்டு இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அரிசி வந்து காஞ்சிருச்சு அரை மணி நேரத்தில். ரொம்பையும் காயக்கூடாது. இப்போ என்னோட கொஞ்சம் ஈரப்பசை இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பவுட்ரு போல் அரைச்சி எடுத்து வரலாம். நான் இப்போ இந்த அரிசியை நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். நீங்கள் இதோடு சேர்ந்து ஏலக்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். நான் ஏலக்காய் பொடி யூஸ் பண்ணுறதுனால இதில் நான் ஏலக்காய் சேர்க்கலை. இப்போ இந்த மாவை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டேன். அதனால் நான் சலிக்கலை, நான் சலிக்காமே அப்படியே மாவு யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா நான் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இந்த மாவிளக்கை நம்ம பிரசாதமாக சாமிக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமாக நம்மளும் சாப்பிடணும், இல்லை பசுக்கு கொடுக்கலாம். நான் இந்த மாவிளக்கை செய்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை முக்கால் கப் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி. இப்போ ஒரு அரைச்ச மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு, அது ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூனு நெய். முந்திரி பருப்பு வந்து உங்கள் இஷ்டம் தான் டேஸ்ட்டுக்கு. நான் வந்து இதை வறுத்து நெய்யில் வறுத்தும் போடுவேன், இல்லை அப்படியே கூட அரைச்சிக்குவேன். நான் இன்றைக்கி அப்படியே அரைச்சி யூஸ் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கப்பு அரிசி மாவுனா ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் முக்கால் கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரிசி மாவு, அப்புறம் இப்போ அரைச்ச கேஷ்யூ நாட்டு, அப்புறம் ஏலக்காய் பொடி, இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து சர்க்கரை இதோடு சேர்க்க போகிறதில்ல. ஒரு சிலர் சேர்ப்பாங்க இல்லையா, நான் வந்து மெல்ட் பண்ணி தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், என்னோடய மெத்தட் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு சிலருக்கு பச்சை மாவு வந்து வயிற்று வலிக்கும். இந்த சுகரை மெல்ட் பண்ணி சேர்த்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரையை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம், நான் முக்கால் கப்பு தான் சேர்த்துருக்கேன். இது உங்கள் விருப்பம். நான் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மெல்ட் பண்ணியிருக்கேன். இது பாகு காய்ச்சணும்லாம் அவசியம் கிடையாது. நல்லா கொஞ்சமாக சூடு ஏறின பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படி சுத்தமான சர்க்கரையாக இருந்தால் வடிகட்ட தேவையில்லை. நான் யூஸ் பண்ண சுக்க சுத்தமான சர்க்கரை தான். இருந்தாலும் நான் வடிகட்டி காமிச்சிருக்கேன். ஏன்னா மற்றவங்க உபயோகப்படுத்தும் போது என்ன மாதிரி சர்க்கரைன்னு தெரியாது இல்லையா, ஸோ அதனால் நான் இதையும் காட்டியிருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு இல்லையா, இப்போ மாவோட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை கைவிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த மாவிளக்கை நம்ம சுவாமிக்கு படைக்க போகிறோம். நல்லா சுத்தமாக சந்தோஷமாக மன நிறைவோடு செஞ்சு நம்ம சுவாமிக்கு படைக்கலாம். இந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்லாம், பசு கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு சிலர் கோயிலில் போய் போடுவீங்க இல்லையா, அப்போ வரவங்களுக்கும் நீங்கள் பிரசாதமாக இதை கொடுக்கலாம்.
இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நான் பார்த்துங்க அந்த சுகர் வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நான் கரைச்சேன் இல்லையா, முக்கால் கப் தானே கரைச்சேன், கரெக்டாக இருந்துச்சு. இப்போது அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு நல்லா பிசைஞ்சால் தான் அது நல்லா இலகி கொடுக்கும். இலகி நல்லா சாஃப்டாகும் அந்த மாவு. இப்போ இந்த மாவை ரெண்டாக பிரித்து உங்களுக்கு பிடிச்சமான டிசைனில் விளக்கு செஞ்சுக்கலாம். நான் ஐந்து முகம் விளக்கு செஞ்சுருக்கேன், ஒத்த விளக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் ரெட்டையாக கூட செஞ்சு ரெண்டு விளக்காகவும் போடலாம். இந்த விளக்கு செய்யும்போது நம்ம நல்ல எண்ணத்தோட சந்தோஷமாக மன நிறைவோடு செஞ்சு சுவாமிக்கு நம்ம படைக்க போகிறோம். ஸோ அதனால் நல்லா மனசார நினச்சி சந்தோஷமாக செய்யுங்க இந்த விளக்கை. அதோட உங்களை வேண்டுதலையும் வச்சுக்கோங்க. அதில் நான் இந்த மா விளக்கை வந்து தை மாதம் செய்வேன், முருகனுக்கு போடுவோம். ஆடி மாதம் அம்மனுக்கு துர்க்கைக்கெல்லாம் போடுவோம். அப்புறம் புரட்டாசி மாதத்துக்கு வந்து பெருமாளுக்கு போடுவோம். அப்புறம் நீங்கள் குலதெய்வத்துக்கு படைக்கிறனா கூட குலதெய்வத்துக்கும் நீங்கள் போடலாம். எதுவும் கல்யாணம் வீட்டில் நல்ல விசேஷம்னா கூட நீங்கள் வேண்டி இந்த மாவிளக்கு போடலாம். இப்போ விளக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சமான பேட்டர்ன் செய்யலாம். நான் பாருங்கள் ஐந்து முகம் செஞ்சுருக்கேன், அஞ்சு திரி போடுறது, ஒத்த திரி போட செஞ்சுருக்கேன். அதே போல் சில நேரம் வந்து ரெண்டு விளக்கு செஞ்சு ரெட்டை விளக்காக போடுவேன், ரெண்டு விளக்காக செஞ்சு போடுவேன். இந்த விளக்கை வீசக்கூடாது. நான் ஒரு சில இடத்துல டெம்பிளில் பார்த்துருக்கேன், இந்த விளக்கு போட்டு அப்படியே போயிடுவாங்க, அவங்க எடுத்து வீசிடுவாங்க. இது பிரசாதம், சுவாமிக்கு படைச்சது, நம்ம தான் சாப்பிடணும். விளக்கு செஞ்ச பிறகு அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தனம் குங்குமம் வச்சு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சமான பூவெல்லாம் போட்டு அலங்கரித்து நீங்கள் சுவாமிக்கு படைக்கலாம். நான் பெருமாளுக்கு புரட்டாசிக்கு படைச்சதுக்கு துளசி போட்டு படைச்சிருக்கேன். நான் பஞ்சு திரி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே அந்த திரியை வந்து நெய்யில் ஊற வச்சுட்டேன். இப்போ அதோட சேர்த்து நெய் சேர்த்து இப்போ பெருமாளுக்கு துளசி போட்டு நான் படைக்க போகிறேன். Thank you for வாட்சிங். நீங்களும் மாவிளக்கு செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஓம் நமோ நாராயணா.